வரலாறு காணாத கனமழையால் மோசமாக பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்புகிறது.
பெருமழை வெள்ளத்தால் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் வெள்ளக்காடாகின. நெல்லையில் முழுமையாக இயல்பு நிலை திரும்பிய நிலையில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளால் தூத்துக்குடியிலும் மெல்ல இயல்பு நிலை திரும்பி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கோரம்பள்ளம் குளத்தில் உடைப்பு ஏற்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஆறுகள் மற்றும் குளங்களில் 750 இடங்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் போர்க்கால அடிப்படையில் அவற்றை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். வெள்ள சேதம் தொடர்பான கணக்கெடுப்பு நடைபெற்று வருவதாக குறிப்பிட்ட சிவதாஸ் மீனா, கணக்கெடுப்புக்கு பின்னர் முதலமைச்சர் அறிவித்த நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
வீடு சேதம், கால்நடை, இந்த மாதிரி நிறைய சேதங்கள் இருக்குது. அதுக்கு இப்போ முந்தா நாள் அந்த கணக்கெடுப்பு ஒர்க்கு எல்லா பகுதியில் போயிட்டுருக்கு. ஒரு சிறப்பாக குழுக்கள் போட்டு, ஸ்பெஷல் டீம்ஸ் போட்டு அந்த பணிகள் போயிட்டுருக்கு. ஸோ இதை விரைவில் ஒரு 2-3 நாளுக்குள்ளே அந்த கணக்கெடுப்பு முடியும். அந்த கணக்கெடுப்பு முடித்து அவங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ண நிவாரண தொகை வழங்கப்படும்.
ஏரல் தரைப்பாலம் போர்க்கால அடிப்படையில் சீரமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து தூத்துக்குடி திருச்செந்தூர் இடையிலான போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கியுள்ளது. Muthammal colony, Adiparasakthi Nagar, Ambedkar Nagar, State Bank colony, VMS Nagar, Raju Nagar, Murugesa Nagar என தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 90% மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி கடலில் இருந்து அனல் மின் நிலையத்திற்கு குளிரூட்ட தண்ணீர் எடுத்துச் செல்லும் இடத்தில் சாம்பல் கழிவுகள் தேங்கி நிற்பதால் 7வது நாளாக மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பாளையங்கோட்டை நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ள இந்திய உணவுக்கழக பாதுகாப்பு கிட்டங்கில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 8000 டன் அரிசி மற்றும் 500 டன் கோதுமை ஆகியவை மழை நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மழை பாதிப்பு ஏற்பட்ட 4 மாவட்டங்களிலும் பிரபலமான தனியார் மருத்துவமனைகளுடன் இணைந்து மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் தூத்துக்குடியில் நடைபெற்ற முகாமை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், திமுக MP Kanimozhi, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் சுகாதாரத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினர்.
சிறப்பு மருத்துவ முகாம்களில் 45 இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பு முகாம்கள் நடந்து கொண்டிருக்கு. 5 முகாம்கள் நெல்லை மாவட்டத்தில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள், நடமாடும் மருத்துவ குழுக்கள் இது எல்லாமே இங்கே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மழை வெள்ளம் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தடைபட்டிருந்த போக்குவரத்து சேவை முழுமையாக சரி செய்யப்பட்டு 100% பேருந்துகள் இயக்கப்படுவதை அடுத்து அந்த மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்பியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.